Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆமீன். ஆண்டவர் தினமும் நம்ம கூட பேசுகிறாரே, ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அவர் நம்ம மேலே அன்பாக இருக்கிறதுனால, நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறதுனால தான் டெய்லியும் பேசுகிறாரு. நீ பயப்படாத, கலங்காத, சோர்ந்து போகாத, இந்த வழியில் நட, நான் உன் கூட இருக்கிறேன். இது மாதிரி நிறைய வார்த்தைகளோடு நம்மக்கிட்ட பேசுகிறாரு. உங்களை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் உங்களை தான் ரொம்ப நேசிக்கிறாரு. அதனால தான் ஆண்டவர் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கார். இன்றைக்கி கூட என்ன சொல்கிறார் தெரியுமா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை பயப்படுத்துது, உங்கள் உள்ளத்தை கலங்க பண்ணுது. எப்போவுமே ஒரு காரியத்தில் ஆரம்பத்தில் ஒரு பயம் வரும். நாம் அதே காரியத்தை யோசித்து யோசித்து பயத்துக்கு இடம் கொடுத்து அது அதிகமாகி ஒரு கலக்கமாகவே மாறிடும். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவும் வேணாம், கலங்கவும் வேணாம். அப்போது ஏசப்பா நம்ம கூட இருந்தால் எந்த விதமான சூழ்நிலையையும் தாண்டி போயிடலாம். இப்போ நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த காரியம் நிரந்தரமானதே இல்லை. நீங்கள் அதை தாண்டி போயிடுவீங்க, அந்த காரியமே இல்லாமல் போயிடும். அதனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனை, போராட்டம் ஒரு கலக்கத்தை உண்டாக்குற மாதிரி தெரியும், உங்கள் வாழ்க்கையவே அழிச்சிடுற மாதிரி தெரியும், உங்களை முடக்கி போடுற மாதிரி தெரியும். ஆனால் அது உங்களை ஒன்றுமே செய்யாது, செய்யவும் முடியாது. நீங்கள் அதை ஈஸியாக தாண்டி போயிடுவீங்க. தாவீது ஒரு இடத்துல சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு இருக்கிறீர்னு. மரண பள்ளத்தாக்குனா அங்கே போனால் நிச்சயமாக மரணம் தான். ஆனாலும் அங்கே நான் போனாலுமே ஆண்டவர் நீங்கள் என் கூட இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன்னு தாவீது சொல்கிறாரு. நீங்களும் தைரியமாக சொல்லுங்கள். அவர் உங்கள் கூட இருந்தால் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்ல. இந்த பயம், கலக்கம், இதுக்கு பின்னால் யார் இருக்கா தெரியுமா? இந்த பொல்லாத பிசாசு தான் இருக்கான். உங்களை முடக்கி போட முயற்சி பண்ணுறான். அதனால் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், நீ என்னை பயமுறுத்த முடியாது, என்னை கலங்க பண்ண முடியாது, என் கூட இயேசு இருக்கிறாருன்னு வாயை திறந்து தைரியமாக சொல்லுங்கள். அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவன் உங்கள் பக்கத்தில் கூட வர முடியாது. சூழ்நிலை எல்லாமே மாறிடும். விசுவாசிங்க, விசுவாசத்தோட வார்த்தையை அறிக்கையிடுங்க. அவர் உங்கள் கூட உங்களுக்குள்ளே தான் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஆமீன். God bless you.